கேள்வி.
நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன், அந்த புனித போருங்கிற வார்த்தை உண்மையாலுமே திருக்குரான்ல சொல்லியிருக்கா? அப்படி சொல்லியிருந்தா அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன?
சரி, அதாவது புனித போர் என்கிற பெயரால் இன்னைக்கு சில நாடுகளில் ஏராளமான பிரச்சனைகள், இந்தியாவிலையும் சில இடங்கள்ல குண்டு வெடிப்புகள், அதன் மூலமாக இஸ்லாமியர்கள் தான் இந்த குண்டு வெடிப்புக்கு பொறுப்பெடுத்திருக்கிறார்கள், இதை இந்தியன் முஜாஹிதீன் பொறுப்பெடுத்திருக்கிறது, டெக்கான் முஜாஹிதீன் பொறுப்பெடுத்திருக்கிறாங்க, லஷ்கர் இ தொய்பா என்கிற அமைப்பு பொறுப்பெடுத்திருக்கிறது, ஜெய்ஷ் இ முகமது என்கிற அமைப்பு பொறுப்பெடுத்திருக்கிறது. இது மாதிரியான சில இயக்கங்களை சொல்லி அந்த இயக்கங்களின் பெயரும் அரபுல இருக்கும், அதில் பிடிபட்டவர்களும் ஷாஜஹானாகவும் சாதிக் பாட்சாவாகவும் அப்துல் காதராகவும் இருப்பார். அல்லது வெளிநாடுகளில் பார்த்தால் ஆப்கானிஸ்தானுடைய தாக்குதல் என்று சொல்லப்படும், அல் கொய்தாவுடைய தாக்குதல் என்று சொல்லப்படும், இன்னொரு பக்கத்துல பாலஸ்தீனத்துல காசா படையினருடைய தாக்குதல் என்றெல்லாம் சொல்லப்படுது. எங்கு நோக்கிலும் எங்க பார்த்தாலும் இந்த புனித போருங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுது அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த புனித போருடைய விளக்கம் சொல்வதற்கு முன்னாடி மக்களிடத்தில் இப்படி பேசப்படுகிற மீடியாக்கள் சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நம்ம புரிய வைத்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நீங்க இந்தியாவிலையும் சரி உலக அரங்கிலும் சரி ஒவ்வொரு மதத்தவர்களும் ஒவ்வொரு மார்க்கத்தை உள்ளவர்களும் அவர்கள் தங்களுடைய சக மதத்தினர்கள்ட்ட கரெக்டாக தான் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ முஸ்லீம்களாகிய நாங்க இந்து சமுதாய மக்கள்கிட்டையும் கிறிஸ்தவ சமுதாய மக்கள்கிட்டையும் நல்லிணக்கத்தோடு நாங்க பழகிட்டு இருக்கிறோம். இதை நீங்கள் இன்றைக்கு வரலாற்று உண்மையாக நிகழ்வுகளா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஒரு வர்த்தகம் செய்யறதா இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட நமக்கு கொடுக்கல் வாங்கல் மிக சரியா போய்கிட்டு இருக்கிறது. நம்ம விட்டு கொடுக்கிற மனப்பான்மையிலே மிக சரியா போய்கிட்டு இருக்குது. ஒரு காம்பவுண்ட்ல கூட 10 வீடு இருந்தாலும் அதுல பல மதத்தவர்கள் இருக்கிறோம், விட்டு கொடுக்கிற மனப்பான்மையோடு பேசிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். யார்ட்டையும் எந்த விதமான மத வெறியோ எந்த விதமான குல வெறியோ இல்லாத அளவிற்கு நம்முடைய தன்மை போய்கிட்டு இருக்கிறது. ஆனால் முழுக்க முழுக்க அரசியல் பின்னணிகளை மட்டுமே அடிப்படையாக வைத்து சில நேரங்களில் இந்த மதவாதத்தை கையில் எடுத்துக்கொண்டு முஸ்லிம் சமுதாயம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு Media துறை ஒரு பக்கம் இருக்கிறது, பத்திரிகை துறை, இன்னொரு பக்கம் கல்வி காவல்துறை இருக்கிறது, இன்னொரு பக்கம் நீதித்துறை இருக்கிறது, இன்னொரு பக்கம் அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். இந்த அரசியல்வாதிகள் இந்த நீதித்துறையையும் காவல்துறையையும் பத்திரிகை துறையையும் தன் அரசியலுக்காக வேண்டி சில சமயங்களில் இந்துக்கள்ல இந்துத்துவ பெயரை சொல்லி சில வன்முறை செயலில் ஈடுபடக்கூடியவர்களை இருட்டடிப்பு செய்கிறார்கள். சில சமயங்களில் அந்த உண்மையை உலகிற்கு வெளிக்கொண்டு வருகிறார்கள். சில சமயங்கள்ல முஸ்லிம்களுடைய பெயரை சொல்லி இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்பன போன்ற சித்தரிப்பை கொண்டு வருகிறார்கள்.
இது மாதிரியான வேலைகளை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டா, இன்னைக்கு வந்து நாட்டுல எங்க குண்டு வெடிச்சாலும் சரி, உடனே அவர்கள் பிடிக்கக்கூடியது முஸ்லீம்களை. உடனே அவர்கள் பந்தோபஸ்து போடுவது கோயிலுக்கு, பள்ளிவாசலுக்கு இல்லை. ஆனா இதுவும் வழிபாட்டுத்தலம், அதுவும் வழிபாட்டுத்தலம். போடுறதெல்லாம் எதுக்கு? கோயிலுக்கு இருக்கும், சர்ச்சுக்கு இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் பள்ளிவாசலுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா அது குண்டு வெடிப்பு நிகழ்த்தியது ஒரு முஸ்லீமாக இருப்பான் என்று சித்தரித்து விடுவார்கள். போலீஸ் என்ன செய்வாரு? பிடிச்சிட்டு போயிடுவார். அப்படி போலீஸ் பிடிச்சிட்டு போகக்கூடிய வகையில எந்த அளவு இருக்குன்னா, ஒரு சில வருடத்துக்கு முன்னாடி டெல்லியில ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒருத்தர் வந்து பர்சு காணோம்னு நின்று இருந்தார். அவரை சந்தேக கேஸ்ல பிடிச்சிட்டாங்க. அவரை பிடிச்சி 1.5 மாசம் விசாரிச்சுக்கிறாங்க. விசாரிச்ச பிறகு இல்ல உன் பேர்ல குண்டு வச்சவன்னு சொல்லி பேர் எழுதிருவோம்னு சொல்லி தான் விசாரணை நடந்துகிட்டே இருக்குது. பத்திரிகைலாம் பிளாஷ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏன் பர்சு காணோம்னு சொல்லி தான் கடைசியில இவரை பிக் பாக்கெட் கேஸ்ல தான் போட்டு வெளியே அனுப்புனாங்க. ஏன்? முஸ்லீம் ஒரு பப்ளிசிட்டி. அப்ப ஒரு முஸ்லீம்ங்கிற ஒரு பேரை சொல்லி பப்ளிசிட்டி செய்தால் அரசியல்வாதிக்கு என்ன வரும் தெரியுமா? நாங்க ரொம்ப அலர்ட்டா இருக்கிறோம் பாத்தீங்களா, இந்திய நாட்டை இது போன்ற இஸ்லாமிய தீவிரவாதிகளிடமிருந்து காத்து கொண்டிருக்கிற வேலை செய்து கொண்டிருக்கிறோம், பாகிஸ்தானுடைய ஊடுருவிலிருந்து உஷார் நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று அரசாங்கம் வந்து தன்னை ரொம்ப பாதுகாப்பு பெட்டகத்தை போன்று இருப்பது போல நடிப்பதற்கு இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அங்கங்க குண்டு வெடிக்கும் போது உடனே உள்துறை அமைச்சர் வந்து சொல்லிடுவாரு. உள்துறை அமைச்சர் சொல்றாரோ இல்லையோ, Media க்கு எது மகிழ்ச்சி? ஏதோ இரண்டு சமுதாயத்துக்குள்ள சண்டை வரல, ஒரு சமுதாயத்துக்குள்ளேயே கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வந்தாலும் கூட அதை ஊதி பெருசாக்க முடியாது. Media என்ன சொல்லுவான், இதுவரை இந்தியன் முஜாஹிதீன் பொறுப்பெடுத்துக் கொண்டதா அப்படின்னு கேள்வி கேட்பார்கள். அவர்கள் இதுவரைக்கும் யார் பொறுப்பெடுத்துக் கொள்ள, அவர்கள் செய்யக்கூடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா கேட்டுடுவாங்க இவங்களே கேள்வியை. அந்த அளவிற்கு Media க்கள் என்ன பார்க்கணும், பத்தி எரியக்கூடிய அளவுல எண்ணெயை ஊற்றக்கூடிய வேலையை Media க்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு என்னன்னு கேட்டா, சில நேரங்களில் அரசியல்வாதிகள் கையில் எடுப்பார்கள். எப்படி பாருங்கள், அந்த மாலேகான் என்ற ஒரு ஊர்ல பள்ளிவாசல்ல குண்டு வைத்தது வந்து ஒரு பிராக்யா சிங் என்கிற சாமியார் தான் என்பது இப்பொழுது அம்பலமாயிருச்சு அப்படின்னு இன்னைக்கு எடுக்கிறாங்க. இந்த உண்மை அரசாங்கம் தெரியாமலா இருந்துச்சு? மத்திய அரசுக்கு அன்னைக்கே தெரியும், காவல்துறைக்கு தெரியும். ஏன் இது இன்னைக்கு இத்தனை நாளா இருட்டடிப்பு செய்திருந்தார்கள்? அன்றைக்கு அவர்களுக்கு இந்து சமுதாய மக்களிடத்துல ஓட்டு தேவைப்பட்டுச்சு, அதனால் அதை மறைச்சிட்டாங்க. இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து ஓட்டு தேவைப்படுது, அதனால உண்மையை உலகுக்கு கொண்டு வராங்க. அப்ப இது போன்று இந்த அரசியலுக்காக வேண்டி இந்தியாவில் சில வெடிகுண்டு சம்பவங்களை வைப்பதும், அந்த சம்பவங்களை பின்னணியாக வைத்து முஸ்லிம்கள் மீது பழி போடுவதும், அதை பின்னணியாக வைத்து இந்து சமுதாயத்தை வந்து காரணம் காட்டி அதையும் எடுத்து காட்டுவதும், இந்து சமுதாயத்தில் சிலர் செய்திருப்பார்கள், அதை செய்தவர்களை தேவைக்கு ஏற்ப காட்டுவதும், தேவைக்கேற்ப இருட்டடிப்பு செய்யக்கூடிய வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். புத்தகயால குண்டு வெடிச்சது உத்தரகாண்ட் மாநிலத்துல இந்த வெள்ளப்பெருக்குக்கு பிறகு சமீபத்தில் ஏற்பட்டது புத்தகயா குண்டுவெடிப்பு. இப்ப நிலைமை என்ன? புத்தகயாவில் குண்டு வைத்தது ஒரு சாமியார் தான் என்பது இப்பொழுது நிரூபணம் ஆகிறது. இப்ப விஷயத்தை அப்படியே கொஞ்சமாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். அன்னைக்கு பிடிபட்டது யாரு? சில முஸ்லிம் சகோதரர்களை பிடித்திருக்கிறார்கள். அப்ப என்ன, நாங்க இந்தியாவுல பாகிஸ்தான் ஊடுருவல் வர முடியாத அளவுக்கு தடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னார்கள். இப்பொழுது என்ன சொல்கிறார்கள்? இல்ல, அது இந்து சாமியார்களுடைய சூழ்ச்சி வேலை என்று சொல்லி விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஆனா இது எந்த பத்திரிகையிலும் வராது.
இருட்டடி பண்ணிடுவாங்க. மீடியாக்கள் அப்படி போட்ட உடனே மறைச்சிட்டாங்க. அப்ப இந்த அளவிற்கு சில வேலைகளை செய்கிறார் என்றால் என்ன காரணம்னு கேட்டா, இந்த நாட்டில் எதை சொல்லி மக்களிடத்தில் ஓட்டு வாங்கலாம், எதை வைத்து மக்களை ஏமாற்றலாம் என்பதை மிக துல்லியமாக அரசியல்வாதிகள் வைத்துக் கொண்டுதான் இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களையும் சமுதாயத்துக்கு இடையில் ஏற்படக்கூடிய இந்த கலவரங்களையும் வன்கொடுமைகளையும் வைத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ தவறு எங்கு நடந்தாலும் அது தவறு தாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம சமுதாயத்தில் என்னன்னு கேட்டா, அது யாருடைய எந்த மதத்தை சார்ந்தவன் தவறு செய்கிறான் என்பதை பார்த்து அதற்கு ஒரு சாயம் பூசுகிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு செய்தி கூட சொன்னாங்க. அமெரிக்கால ஒருத்தன் நாயை வந்து சுட்டுட்டான். அமெரிக்கால தான் யார் வேணாலும் துப்பாக்கி வச்சிருக்கலாமே, சட்டம் அப்படி இருக்குது. நாயை சுட்டுட்டான். அதுக்கு ஒரு மெசேஜ் வருது, ஒரு பெண்ணை கடித்து கொதற முயற்சி செய்த ஒரு வெறி நாயை அமெரிக்க போர் வீரர் கொலை செய்தார். என்ன போரா நடந்துகிட்டு இருக்குது மெசேஜ். உடனே அதுக்கு ரிப்ளை கொடுக்குறான், அது நான் வந்து அமெரிக்கக்காரன் இல்லை வெளிநாட்டுக்காரன் அப்படின்னு உடனே ஒரு மனித நேயர் கொலை செய்தார் அப்படின்னு மெசேஜ் மீண்டு வருது. அவர் சொன்ன நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு. அதுக்கு அடுத்த ஒரு மெசேஜ், வாயில்லா ஒரு ஜீவனை ஒரு சமூக தீவிரவாதி படுகொலை செய்து விட்டார், இஸ்லாமிய தீவிரவாதி படுகொலை செய்து விட்டார். எது கொன்னது நாய, இன்சிடென்ட் ஒண்ணு. ஆனா அந்த இன்சிடென்ட்டுக்கு அவங்க சொன்ன பதில் 3. ஏன்னா அவனுடைய மதத்தை வைத்து பேரும் பட்டமும் மாறிக்கொண்டே வருகிறது. அந்த நிலையில் நம்ம நாட்டிலையும் சரி எங்கேயும் சரி ஒரு இந்து சகோதரன் ஒரு கற்பழிப்பில் ஈடுபட்டார் என்று பிடிபட்டால் அவன் ஏன் இந்து சமுதாயத்தை சார்ந்தவன் கற்பழிப்பு, அப்ப இந்து சமுதாய கற்பழிப்பை தூண்டுன்னு அர்த்தமா? அதை ஏன் அந்த இந்து மதம்னு சொல்லி அதை கலக்கணும்? ஒரு சுரேஷ் பிடிபட்டான், முடிச்சுக்கிறாங்க. ஒரு கிறிஸ்தவன் இந்த கற்பழிப்புல ஈடுபட்டான் சொன்னால் ஒரு டேவிட் இப்படி கற்பழித்தான் முடிச்சுட்டாங்க. எப்பன்னா ஒரு பெருசா எப்போன்னா ஒரு பாதிரியார் மாட்டிக்கிட்டா பிடிப்பாங்க. பாதிரியார் வந்து ஒரு 10 மாணவிகளை கற்பழிச்சிட்டாரு, அது மட்டும் வரும்போது கொஞ்சம் பட்டத்தோட வரும். ஆனால் அந்த கிறிஸ்துவத்துல ஒரு நபர் செய்யும் பொழுது அந்த நபரோட முடித்து விடுவார்கள். ஆனால் முஸ்லீம் மட்டும் ஒருத்தர் செஞ்சாருன்னு வைங்களேன், 7 பெண்களின் வாழ்வை ஏமாற்றிய ஒரு முஸ்லீம் மைனர் அப்படின்னு எடுத்து காட்டுவாங்க. ஏன்? அதோட இந்த மார்க்கத்தை டேமேஜ் பண்ணணும். இந்த மீடியாக்களும் என்ன செய்கிறார்கள், ஒரு மனிதன் செய்ததை தன் மதத்தோடு ஒப்பிடக்கூடிய வேலையை செய்கிறார்கள். இந்த நாட்டுல எந்த உலகத்திலும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மதத்திலும் உள்ள 4 பேர் இந்த நாசமான வேலை செய்யத்தான் செய்கிறார்கள். அதற்கு இந்த மதங்கள் பொறுப்பாகுமா, இந்த மார்க்கங்கள் பொறுப்பாகுமான்னு கேட்டா ஒரு காலத்துக்கு பொறுப்பாகாது. புத்தர்கள்ல கூட தீவிரவாதிகளுக்கு தான் செய்யறாங்க. புத்த தீவிரவாதிகள் இல்லையா, இருக்கதான் செய்யறாங்க. அவர்கள் பல இலங்கையில இன்னைக்கு பள்ளிவாசல இடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுபல சேனா என்று சில அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. புத்த தீவிரவாதிகள் இருக்கதான் செய்யறாங்க. அதே மாதிரி வந்து சீக்கிய தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்துல வந்து நக்சலைட் என்று ஒரு சமுதாயம் இருக்குதான் செய்யுது, அது தீவிரவாத செயல தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து முஸ்லிம்கள்ல வந்து சில பேர் இப்படி சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு சில பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களை இஸ்லாமியர்கள் ஆதரிக்கிறார்களா, Islam அதற்கு வழிவகை செய்கிறார்கள் என்றால் ஒருபோதும் கிடையாது. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சில சூழ்ச்சிகளை அந்த பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இந்த இந்தியாவுல மேல காஷ்மீர்லையும் பஞ்சாப்லையும் அந்த மாதிரி இடங்களை சில வன்முறை செயலை ஈடுபடுத்தி நாட்டை தன்வசம் திசை திருப்பக்கூடிய சில உள்வேலையை செய்யறான்னா அவன் பாகிஸ்தான் செய்யறான். பாகிஸ்தான்காரன் செய்யறதுக்கு இஸ்லாமியன் எப்படி சம்பந்தமாவான்? இஸ்லாமியன் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி அவன் பாகிஸ்தானுடைய பினாமி என்று சொல்வது எந்த வகையில நியாயம்? முதல்ல நாங்க பாகிஸ்தானை ஏற்றுக்கொண்டவர்களா இருக்கணும். இது எங்களுடைய மண்ணாக இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையே நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த அளவிற்கு நாடு ஒன்றாக இருந்தது ஏன் பிரிச்சிங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த நாட்டுல நாங்க வாழ்றோம், நாங்க இருக்கிறோம், நாங்க இந்த சுதந்திரத்துக்கு போராடி இருக்கிறோம். போராடின நாங்க தான் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்களா இருக்கிறோம் போது எங்களுடைய மண்ணாக இருக்க விருப்பப்படுகிற பொழுது எங்களை கொண்டு போய் பாகிஸ்தான்ல சேர்க்கிறது எந்த வகையில நியாயம் என்று நம்மளுடைய பார்வை இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது இந்திய நாட்டில் இந்தியா இந்துக்களுக்கே என்ற சித்தாந்தத்தை ஒரு சில பேர் இந்து சமுதாய மக்களிடத்திலிருந்து அந்த நச்சு கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாகவும் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு சில பேர் Islam த்தை தவறாக புரிந்ததன் மூலமாக, சகோதரர் கேட்கிற மாதிரி புனித போர் என்ற ஒரு தத்துவத்தை தவறாக புரிந்து கொண்டதனால் ஏற்பட்ட சில விளைவுகளாலும் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று நம்ம சொல்லிக் கொள்கிறோம், நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட 28க்கும் மேற்பட்ட குண்டுவெடிப்பு 1995 2013 வரைக்கும் நடந்திருக்குதுங்க. அந்த 28க்கும் மேற்பட்ட குண்டுவெடிப்புல கிட்டத்தட்ட 3 குண்டுவெடிப்புகள் மட்டும்தான் முஸ்லிம்கள் சிலர் செய்திருக்கிறார்கள் என்ற துல்லியமான தகவல்கள் வெளிவந்திருக்கிறதே தவிர மீதமுள்ள 25 குண்டுவெடிப்புகளுக்கும் அது முஸ்லிம்கள் இல்லை என்ற பதிலைத்தான் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் துல்லியமான ஆதாரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த 28 குண்டுவெடிப்புகளுக்கு மேல் அதை நிகழ்த்தியவர்கள் யார் மீது போடப்பட்டிருக்கிற பழி என்றால் இஸ்லாமியர்கள் மேல. இது ஒரு பக்கம் இருக்கிறது. அதே நேரத்துல நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துல ஒரு சில இளைஞர்கள், அதாவது இந்த உலக அளவுலையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சில இளைஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா, புனித போர் என்ற Islam த்தில் சொல்லப்படுகிற ஒரு கடமையை தவறாக விளங்கியதன் மூலமாக சில காரியத்தில் ஈடுபடலாமே என்று உணர்ச்சிக்கு பலியாகி கொண்டு செல்கிறார்கள். யாருன்னு கேட்டா, Islam த்துல வந்து புனித போர் என்ற ஒரு டாபிக் இருக்குதா, அந்த சித்தாந்தம் எதுக்கு சொல்லப்பட்டிருக்குது, ஏன் சொல்லப்பட்டிருக்கு என்பதை விளங்காதவர்கள். ஏன்னா Islam த்துல சொல்லப்படுகிறது என்னன்னு கேட்டா, Islam என்பது ஒரு மனிதனுடைய ஆன்மீக வாழ்க்கையை சீர்திருத்தக்கூடிய கருத்துக்களை சொல்கிற மார்க்கம் மட்டும் அல்ல. இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது அவனுடைய உயிர் பாதுகாக்கப்பட்டு, உடைமை பாதுகாக்கப்பட்டு, அவனுடைய குடும்பம் உயிர் கவசத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்கு சொல்லித்தரப்படுகின்ற ஒரு பாதுகாப்பு பெட்டகமாக இருக்கிறது. இப்ப Islam என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு நாட்டின் தலைவராக இருந்தால், ஒரு ஆட்சி தலைவராக இருந்தால் உங்களுக்கு ஒரு சில கடமைகள் இருக்கிறது. Islam ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமைகளை சொல்கிறது. பெற்றோர் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளை பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை என்கிற அளவுல, குடும்ப தலைவர்கள் செய்ய வேண்டிய கடமைங்கிற அளவுல, ஒரு வணிகத்துல ஒரு வர்த்தகத்துல கடன் கொடுப்பவரும் கடன் வாங்குபவரும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற தத்துவத்தை சொல்றதோட, மனித குலத்திற்கு என்னெல்லாம் இந்த மனிதன் சந்திக்கிறானோ அனைத்தையும் சொல்கிறது. அப்படி சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் நீங்கள் ஒரு ஆட்சியின் கீழ் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்கு இறைவன் சொன்ன சட்டத்தின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொள்ளுங்கள், ஆட்சியாளர்களுக்கும் நல்ல விஷயங்கள்ல கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள் என்று Islam சொல்லி இருக்கிறது. அதே மாதிரி நீங்களே ஆட்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்களானால், உங்களுடைய ஆட்சியை முறியடிக்கும் வகையில் ஒருவன் போர் செய்ய வருவானேயானால், அந்த போர்க்களத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் எதிரிகள் வந்தால், உங்களை எதிர்த்து வந்தால் அவனோடு போரிடுங்கள், அவனை வெட்டுங்கள். அப்படி போர்க்களத்தில் அவன் சரணடைந்து விட்டால் அவனை கொலை செய்து விடாதீர்கள், அவனை அழைத்து வந்து விடுங்கள். அவன் பின்வாங்கி ஓடிவிட்டால் அவனை தேடி சென்று கொலை செய்யாதீர்கள், விட்டு விடுங்கள். அவர்களில் பெண்களை கொன்று விடாதீர்கள், சிறுவர்களை கொன்று விடாதீர்கள், அவருடைய கொல கரைகளை நீர்நிலைகளை நாசமாக்கி விடாதீர்கள் என்றெல்லாம் போர் தர்மங்களை Islam சொல்லுது. ஒரு நாட்டவர்கள் ஆட்சி செஞ்சாங்கன்னா போர் வளம் நடப்பது என்பது ஒரு இயல்பு. இப்ப போர் தர்மம் என்பது ஒரு நாட்டுல கண்டிப்பா பேணப்பட வேண்டும். போர் தர்மம் இல்லைன்னா நாடு உருப்படியா இருக்காது. இப்ப உதாரணத்துக்கு இந்திய நாட்டுல வந்து காஷ்மீர்ல ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இந்த பிரச்சனைக்கு வந்து இந்திய ராணுவம் வந்து சரியான பதிலடி கொடுங்கன்னு பிரதமர் சொல்றாருன்னு சொன்னா இதை வந்து தீவிரவாதின்னு சொல்லக்கூடாது பிரதமரை, இப்பதான் உண்மையான இந்தியர்னு சொல்லணும். ஏன்னு கேட்டா வாய் விட்டு பேசுறாரே, தைரியமா சொல்றாரே, கரெக்டு அப்படின்னு நம்ம வந்து அதை சந்தோஷமா எடுத்துக்கணும். இப்படி சொல்லக்கூடிய தத்துவத்தை Islam சொல்லுகிறது. மனித உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் சில நச்சு கிருமிகளாக இருக்கிற சில உயிர்கள் நசுக்கப்பட வேண்டும். அந்த இடத்தில் சந்தித்தால், ஒரு போர்க்களத்தை சந்திக்கிறோம், போர்க்களத்தை சந்திக்கும் போது பாருங்க, நீங்க எல்லாம் சமாதான பேர்வழிகள், எல்லாரும் கைகட்டி வேடிக்கை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றதா புத்திசாலித்தனம்? உங்களை யார் எதிர்த்து போரிடுகிறார்களோ, யார் உங்களை ஊரை விட்டு விரட்டுகிறார்களோ, போர்க்களத்திற்கு தயாராகி விட்டார்களோ, அவர்களை போர்க்களத்தில் சந்தித்தால் இப்பொழுது நீங்கள் அதற்கு பதிலடி கொடுங்கள். இதுதான் Islam சொல்லியிருக்கிறதே தவிர அந்த பதிலடியை கொண்டு வந்து மக்கள் இங்கேயா செய்யறது, இங்க செய்யறது நமக்குள்ள போரா நடக்குது, நமக்குள்ள சண்டையா நடந்துகிட்டு இருக்குது, நமக்குள்ள சமாதானமா நல்ல ஒரு உறவும் இருக்கும்போது நமக்கு என்ன போர்? போர் என்பது ஒரு ஆட்சி செய்யணும், ஒரு அதிகாரி செய்யணும். ஒரு அதிகாரி ஒரு ராணுவத்தை வச்சு செய்வாரு. பல படை திரட்டி பல படை பலங்களோடு செய்யறதுதான் போரே தவிர இவர்கள் செய்வது போரே கிடையாது என்பதையும் நம்ம புரிந்து கொண்டால், Islam த்துல ஒரு சில இளைஞர்கள் மூளை செலவை செய்யப்பட்டு சில தவறான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் Islam த்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதை புரிந்து கொண்டால் இது போன்ற எந்த விதமான கசப்புணர்வு வராது. அது மாதிரி வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல இப்போ அமெரிக்கா ஆப்கானிஸ்தான் இந்த பிரச்சனையை பாக்குறது, இவங்க புனித போர் செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம சொல்லுவோமா? அமெரிக்கா செய்யறது தப்பு, ஆப்கானிஸ்தான் செய்யறது தப்பு. ஒசாமா பின் லாடன் என்பது Islam த்தினுடைய பிரதிநிதியா? அவரும் இந்த நாட்டை காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி சண்டை பிடிக்கிறாரு, அவர் சண்டை பிடிச்சு மடிந்தாரு. அமெரிக்கா ஒபாமா செய்யக்கூடியது என்பது பெரிய தியாகமா? அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வளத்தை சேகரிப்பதற்காகவும் வளர்த்துக் கொள்வதற்காகவும் எந்த நாடு கிடைச்சாலும் அழிக்கிறது அவங்களுடைய வேலை. பயங்கரவாத செயல்களை அவங்க பெரிய அளவுல செய்யறாங்க, ஆப்கானிஸ்தான் சின்ன அளவுல செய்யுது, அவ்வளவுதானே தவிர இவர்கள் ரெண்டு பேருமே நல்லவர்கள் கிடையாது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான் தாக்குனாங்க, அங்க நல்ல நல்ல வந்து இயற்கை வளங்கள் இருக்கிறது, எண்ணெய் வளம் இருக்கிறது. அது ஈராக்ல தாக்குனாங்க, எண்ணெய் வளம் இருக்கிறது. ஈரான்ல இப்ப போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பல அரபு வளைகுடா நாடுகள்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாலஸ்தீனத்துக்கு பக்கத்துல சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இஸ்ரேல் என்று மேப்ளே கிடையாது, ஒரு நாட்டை உற்பத்தி பண்ணாங்க. அதை வைத்து பாலஸ்தீனத்தை அழிக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லா நாடுகளையும் ஊடுருவி ஜப்பான்ல வந்து அந்த ஹிரோஷிமா நாகசாகி எல்லாம் நாசமாக்கி இன்று வரைக்கும் பிறக்கிற குழந்தை ஊனப்பிறவிகளாக பிறந்து கொண்டிருக்கிற அளவிற்கு ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த அளவிற்கு உலக பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா தன் நாடு தன் நாட்டின் வளத்திற்கு செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர அது ஒரு வகையான ஒரு எண்ணத்துல ஓடிக்கிட்டு இருக்குது. அதற்கு பதிலடி கொடுக்கிறங்கிற பேர்ல ஆப்கானிஸ்தான் செய்யும் பொழுது ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற இந்த ஒசாமாவும் ஒரு காலத்தில் அமெரிக்காவோடு இருந்தது தானே. அப்ப இவர்கள் செய்வதெல்லாம் Islam த்திற்கு சம்பந்தம் இருக்கா? Islam த்துக்கு சம்பந்தம் இல்லை. இவர்கள் செய்வதும் பயங்கரவாதம், ஒசாமா பின் லாடன் செய்வதும் பயங்கரவாதம். அப்படி என்பதை நாம் புரிந்து கொண்டால் இஸ்லாமிய மார்க்கத்தோடு இவர்கள் அதை சொல்லி சில இளைஞர்களை மூளைச்சலவை செய்வதற்காக வேண்டி அதை பயன்படுத்துகிறார்கள் தவிர Islam த்திற்கும் இவர்கள் செய்யக்கூடிய இந்த தன்னுடைய எல்லை பாதுகாப்புக்காக, தன் பகுதிகளை பாதுகாப்பதற்காக, தன்னுடைய சில தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் புனித போர் ஆகாது என்பதையும் நாம் புரிந்து கொண்டால் இது போன்ற அந்த மாற்று கருத்துகள் குழப்பங்களுக்கு இடம் வகை செய்யாம நம்ம காத்துக்கொள்ளலாம். இதற்கும் இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எல்லா அளவும் சம்பந்தம் கிடையாது என்பதை நாம்